வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி பத்து எட்நூற்றி அறுபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி எழுபத்தி மூணு நூற்றி இருபது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடந்த ஆறு ஏழு ரிசல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே ரெண்டாம் நம்பர் இருக்குது. தொடர்ந்து ஒரு அஞ்சு ஆறு நாளாக ரெண்டாம் நம்பர் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது. ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து கிடச்சிருக்குது. ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அதேமாதிரி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு result நம்ம பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம், ஏ போர்ட்லேயும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஏ போர்டில் ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். பாருங்கள், நாலு நம்பரில் ஒரே நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணேன். அது பதிமூணு நாளாக ஓப்பன் ஆகாம போயிருச்சு ஒன்றாம் நம்பர். இன்றைக்கி வந்து நம்ம டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் நமக்கு பாஸ் ஆச்சு. ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். அதேமாதிரி சி போர்ட்லேயும் நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இன்றைக்கி நமக்கு எது செட் ஆகாமல் போச்சு அதுதான் வந்து மேட்ரு. ஆனால் வந்து என்னென்னா ரெண்டாம் நம்பர் தொடர்ந்து டெய்லியுமே வந்துட்டு இருக்குது, என்னன்னே தெரியல. தொடர்ந்து அஞ்சு நாளாக வந்து ஒன்றா ரெண்டாம் நம்பர் வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் பேஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். பதினாறு அறுபத்தொன்று முப்பத்தொன்று பதிமூணு பதினெட்டு எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த நம்பர் எதுவும் செட் ஆகாமல் மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதேமாதிரி மை டார்கெட்லேயும் மிஸ் ஆகிடுச்சு. நம்ம ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டுனா ஒன்றாம் நம்பரும் அல்லது ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரணும். நமக்கு இப்படி தான் கணக்கில் வருது, அதிகப்படியான கணக்கில் வருதுன்னு சொல்லியிருந்தோம். ஒன்று அதோட பவர் ஆறு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னோம். அதேமாதிரி ஒன்றாம் நம்பர் மட்டும் நமக்கு சூப்பராக வந்து அருமையாக இருந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. நீங்கள் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரிசல்ட்டுக்கு ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ஒன்று ட்ராவோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு பிஎம் கூட போயிடலாம். நல்லா முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பத்தொம்பது நாள், ஏழு வந்து பதிமூணு நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் வரலாம் அல்லது ஏழாம் நம்பர் வரலாம். ஓகேங்களா? பி போர்டில் ஒன்று வந்து பதினாறு நாள், ஆறு வந்து பதினேழு நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள், மூணு வந்து ஒம்பது நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு மட்டும் வாய்ப்பு. சி போர்டில் மூணு வந்து முப்பத்தெட்டு நாள், எட்டு வந்து இருபத்தி ஏழு நாள், ஒன்று வந்து பதினோரு நாள், ஒன்பது வந்து ஒம்பது நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு. பெண்டிங் நம்பரில் நமக்கு இப்படி தான் வருது, உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் எழுபத்தி அஞ்சு எழுபத்தி நாலு எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு சைபர் ஏழு எழுபதுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரக்குன்னு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கிற இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். ஓகேங்களா? இல்லைன்னா அது ஒரு பவர் ஒன்பதாம் நம்பர். நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. நேற்று ஒன்று அல்லது ஆறு கொடுத்துருந்தோம், ஒன்றாம் நம்பர் ஹிட் ஆச்சு. இன்றைக்கி நாலு அல்லது ஒன்பது கொடுக்குறோம். இது எந்த மாதிரி வரும்னு தெரியல. அதே மெத்தடில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம், நாலு அல்லது ஒன்பது. இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி ஆல் போர்டில் உங்களுக்கு நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வருது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு, அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்குது. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பிசியில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் ஏழு அல்லது அஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நானூற்றி எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தொம்போது, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, நானூற்றி ஐம்பத்தேழு, நானூ எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தொம்போது, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி ஏழு நானூற்றி எழுபதுன்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என் கணக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail ஃப்ரெண்ட்ஸோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.